அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வில் ஹிஸ்ட்ரி மேஜருக்கு கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின், அதற்குரிய ஃபைனல் ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். இந்த தேர்வு எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024. இப்போ இதற்குரிய final answer key and original question டீட்டெயிலாக பார்த்துலாம். பார்ட் பி, அதில் 31வது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பின்வரும் துறவிகளில் மராத்திய துறவியை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் வந்து நாமத்தேவர். தக்கான கல்விக் கழகம் மேற்கொண்ட முயற்சியால் பெர்குசன் கல்லூரி திறக்கப்பட்ட இடம் பூனா. 33. சிந்து சமவெளி மக்கள் சுமேரிய இனத்தை சார்ந்தவர்கள் என்று கூறியவர் கோர்டன் சைல்டு. 34. புனித பயண வரியை ஒழித்தவர் அக்பர். 35. யாருடைய ஆட்சி காலத்தில் பீஸ்வா பதவி முதன் முதலாக நடைமுறைக்கு வந்ததுன்னா சிவாஜி. சாகர்களை அழித்தவர் என்று வர்ணிக்கப்பட்டவர் கௌதம புத்திர சதகர்ணி. 37. சாளுக்கிய விக்ரமகாலா சகாப்தத்தை தோற்றுவித்தவர் ஆறாம் விக்ரமாதித்யர். 38. இந்தியாவில் கிரேக்க ஏகாதிபத்தியத்தின் தூண் என்று வர்ணிக்கப்பட்டவர் யாருன்னா பிலிப்போஸ். அடுத்து 39. முதல் துணைப்பட திட்டம் டேஸுக்கிடையே கையெழுத்திடப்பட்டது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி மற்றும் ஹைதராபாத் நிஜாம். 40. தன்னை சுல்தான் என்று மாற்றிக்கொண்ட முதல் இஸ்லாமிய சுதந்திர அரசர் கஜினி முகமது. 41. ஆரியர்கள் தங்கள் இருப்பிடங்களை அமைக்க எந்த பொருளை பயன்படுத்தினார்கள்? ஆப்ஷன் சி மரம். 42. எந்த நிறுவனம் மௌரியர்களின் நகர வாழ்க்கையில் முக்கியத்துவம் பெற்றிருந்ததுன்னா கில்டுகள். கில்டுகள்னா குழுக்கள்னு அர்த்தம். அடுத்து 43. பரிநிர்வாணா என்பது புத்தர் மரணமடைந்ததை குறிப்பது. அடுத்து 44. புத்த சமயத்தின் லலித விஸ்தரா சூத்திரங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளதுன்னா சமஸ்கிருதம். அடுத்து 45. பிதர்கான் கோயிலை கட்டியவர் குப்தர்கள். 46. இது வந்து ஸ்டார் கொஸ்டினாக கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் பார்க்கலாம். இந்தோ சுமேரிய முத்திரை வடிவங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? அடுத்து 47. டெல்லியின் முதல் முஸ்லீம் பெண் ஆட்சியாளர் ரஷ்யா பேகம். 48. கோத்வால்களின் முக்கிய வேலை என்ன? நகரங்களில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது. 49. இந்தியாவில் பிரெஞ்சுக்காரர்களின் முதல் தொழிற்சாலை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? கிபி 1667. குவாலியர் சிந்தியாவை சிப்ரி என்ற இடத்தில் தோற்கடித்தவர் ஜெனரல் காமக். அடுத்து 51. நீதிமன்றங்களில் வட்டார மொழியை பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. 52. எந்த நதியின் இடப்புறத்தில் காவியங்கள் அமைந்துள்ளது? கக்கார். 53. எந்த ஆண்டில் அலாவுதீன் கில்ஜி பில்சா நகர் மீது படையெடுத்து கைப்பற்றினார்? கிபி 1292. 54. எந்த இரு அரசுகளுக்கிடையே ஹால்டிகட் போர் நடந்தது? முகலாயர் மற்றும் மேவர்.
கீழ்வருவனவற்றை சரியான வரிசைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது உள்ள தான் ஃபஸ்ட்டாக நம்ம போடணும். வேடிஸ்ரீ மற்றும் சுதிஸ்ரீ. அடுத்த செகண்ட் உள்ளது சி மூக்கா. அடுத்து மூணாவது வந்து சதகர்ணி 1. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது உள்ளது, சாரி இதில் ஃபஸ்ட்டாக என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா சி மூக்கா அதான் ஃபஸ்ட்டு. அடுத்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அல்லது கனா. மூணாவது வந்து சதகர்ணி 1. நாலாவது தான் வேடிஸ்ரீ மற்றும் சதிஸ்ரீ. அடுத்து 56 பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. 1க்கு வந்து திவான் இ விசாரத், விசாரத்துக்கு வந்து வருவாய் மற்றும் செலவு. திவான் ஐ அரிஸ், இதுக்கு வந்து இராணுவ தேர்வு. அடுத்து திவான் ஐ இன்சா, இதற்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ராஜதந்திர உறவுகள். அடுத்து திவான் ஐ ரசலத், ஆவண பராமரிப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து 57 அசோகரின் போர்களை பற்றி விளக்கும் பாறை கல்வெட்டு, பாறை கல்வெட்டு 13. முகலாயர் காலத்தில் நிலைப்படை உருவாக்கியவர் யார்? ஜெர்சா. கீழ்கண்ட எந்த வம்சம் அதிகப்படியான செப்பு நாணயங்களை இந்தியாவில் வெளியிட்டதுன்னா குசானர்கள். 60வது கர்சர் காலத்தில் புனித பயணிகளின் இளவரசர் என்று அழைக்கப்பட்டவர் யுவான் சுவாங். 61 தன்னாட்சி இயக்கத்திற்கான காரணத்தை ஆதரித்தவர் யார்? இது வந்து ஸ்டார் கொஸ்டினாக கொடுத்துட்டாங்க. நமக்கு ஃபைனல் ஆன்சர் கீழே எது எதெல்லாம் ஸ்டார் கொஸ்டின் கொடுக்காங்களோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய மருத்துவக் கல்லூரி டேஸில் திறக்கப்பட்டது. டேஸால் திறக்கப்பட்டதுன்னா பனகல் ராஜா. 63 ஸ்டார் கொஸ்டின் தான். தமிழில் மணவாள மாமுனிகள் எழுதிய 19 நூல்களின் தொகுப்பின் பெயர். அடுத்து 64 எங்கே முதன் முதலில் தமிழ்நாட்டில் நிரந்தர நிலவரி திட்டம் 1807 1808ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா திண்டுக்கல். அமெரிக்கா ஜாப்னா இயக்கம் மதுரையில் டேசாம் ஆண்டு அமெரிக்கா மதுரை இயக்கத்தை ஏற்படுத்தியது 1834. 66 1921ஆம் ஆண்டில் வேலூரில் ஒத்துழையாமை இயக்கத்தினை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரியார். 67 சங்க காலத்தில் கணிதவியல் கட்டுரை என்று அழைக்கப்பட்டது ஏரம்பம். 68 திருமலை நாயக்கர் மகள் டேஸ் கலைப்பாணியில் உள்ளதுன்னா சாரசானிக் கலை அழகு. 69 பாண்டியர்களின் எந்த செப்பேடு களப்பிரர்கள் கடுங்கோனால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது? வேள்விக்குடி செப்பேடு. சந்தா சாஹிப்பிற்கு எதிரான சண்டையில் முகமது அலியை ஆதரித்தவர் ஆங்கிலேயர்கள். 71 தமிழகத்தில் சீன புனித பயணி யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்னா நரசிம்மவர்மன் 1. கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் எவை சரியானவை? இதில் வந்து ஒன்று மட்டும்தான் சரியானது. ஆன்சர் 1 என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சம்பந்தர் கூன் பாண்டியனின் சமகாலத்தவர் ஆவார். இதுதான் சரியான ஒரு ஆன்சர்.
அடுத்து பல்கலைக்கழகம் மற்றும் வருடத்தினை பொறுத்துக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டார் கொஸ்டின் ஆயிடுச்சு. 74. ஜெயின் சர்ச் கோட்டையின் கவர்னர்களை அவர்தம் காலத்துடன் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டாக வந்து ராபர்ட் கிளைவ், இதுக்கு ஆப்ஷன் 2 1798. செகண்ட் பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு 1803, தாமஸ் மன்ரோ 1820 மூணாவது ஆப்ஷன். அடுத்து சர் டெரரிக் ஆடம் 1832. 75. மார்டிமர் வீலர் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் சென்னை கிளையின் தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு 1944. கணம் என்பது ஒரு வகையான தங்கம் நாணயம். முண்டிரி என்பது தமிழர்களின் அளவீடு அலகு, ஸ்டார் கொஸ்டின். அடுத்து 78. டேஸில் ரயத்து வரி முறை வரி விதிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1814. 79. நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் சுப்பராயலு ரெட்டியார். 80. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1921. பொறுத்துக. இந்துஸ்தான் குடியரசு சங்கம் ஆப்ஷன் 2 வந்து 1925. அடுத்து கக்கோரி சதி வழக்கு. இந்துஸ்தான் குடியரசு சங்கம் வந்து 1924 டைரக்ட் ஆன்சராக, எல்லாமே டைரக்ட் ஆன்சராகவே கொடுத்துட்டாங்க. கக்கோரி சதி வழக்கு வந்து 1925, லாகூர் சதி வழக்கு 1929, சித்தோகாங் ஆயுத கிடங்கு சோதனை வந்து 1930. அடுத்து 82. கூற்று 1, கூற்று 2, ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. கூற்று 7 என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் விரோத சக்திகள் அணியின் பிரிவின் காரணமாக அணிசேரா இயக்கம் உருவாவதற்கு உடனடி சூழலாக கருதப்படுகிறது. அதற்கான காரணம் சுதந்திரம் பெற்ற புதிய ஏழை நாடுகள் இருபெரும் விரோத சக்திகள் அணியில் சேர்வதால் எந்த பயனும் இல்லை என்று நேரு கருதினார். கூற்று மற்றும் காரணம் சரியானது. இதான் ஆன்சர். அடுத்து 83. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை மதிப்பீடு செய்யவும். கூற்று ஏ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கர்சன் 1905இல் வங்காளத்தை பிரித்தார். காரணம், அவர் தேசிய ஒற்றுமையை அளிக்க இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை பிளவுபடுத்தினார். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள் இடமும் ஆண்டும். ஃபஸ்ட்டு ஜார்ஜ் எல் அலகாபாத் 1888, இதுவும் டைரக்ட் ஆன்சர் தான் எல்லாத்துக்கும். ஆர்சி தத் லக்னோ 1899, அன்னி பெசன்ட் கல்கத்தா மாநாடு 1917, சரோஜினி நாயுடு கான்பூர் 1925. அடுத்து வரிசைப்படுத்துக.
C option. முதல்ல வந்து வாரன் காஸ்டிங்ஸ், அடுத்து வந்து சர் ஜான் மாக்பர்சன், அடுத்து வந்து காரன்வாலிஸ் பிரபு, அடுத்து சர் ஜான் சோர். Option C. 86. கீழ்கண்டவற்றில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து ஸ்டார் கொஸ்டின். அடுத்து 87. அமிர்த பஜார் பத்திரிகையின் ஆசிரியர் மோதிலால் கோஸ். 88. வங்க பிரிவினை எப்போது திரும்ப பெறப்பட்டதுன்னா 1911. அன்னி பெசண்டின் தன்னாட்சி இயக்கம் டேஸ் நாட்டின் தன்னாட்சி இயக்கத்தைச் சேர்ந்தது ஐரிஸ். 90. யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவில் சிவில் பணிக்காக இங்கிலாந்தில் நடத்தப்படுவது போன்ற இந்தியாவிலும் போட்டித் தேர்வு நடத்த அரசாங்கம் ஒப்புக்கொண்டதுன்னா மாண்டேகு செம்ஸ்போர்டு. அடுத்து 91. காங்கிரஸ் அரசின் ஐந்தாண்டு திட்டத்திற்கு மாற்றாக ஜனதா அரசு அறிமுகப்படுத்திய பொருளாதார திட்டத்தின் பெயரை குறிப்பிடுக. சுருள் திட்டம். 92. சரண் சிங் எத்தனை நாட்கள் இந்திய பிரதமராக பணியாற்றினார்? 23. 93. காந்தி தென்னாப்பிரிக்காவின் எந்த ரயில் நிலையத்தில் வெள்ளையர் பயணியால் தள்ளிவிடப்பட்டார்னா மெரிட்ஸ்பர்க். 94. இந்திய ரயில்வே எந்த வருடம் சரக்கு சேவை வரியை அறிமுகப்படுத்தியது அப்படிங்கிறதுக்காக ஸ்டார் கொஷின். அடுத்து 95. கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளை சரியான கால வரிசை முறைப்படி கண்டறிய, கால வரிசைப்படி கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. Option A, option B, option C, option D 4 கரெக்டாக வருஷப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். ஆப்ஷன் பி முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாள். ஆப்ஷன் சி தனி ஆந்திர மாநிலம் உருவான நாள். பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட நாள். 4 வருஷம் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 96. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் எந்த ஆண்டு டெல்லியிலிருந்து லாகூருக்கு பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார்னா 20 பிப்ரவரி 1999. 97. 14வது மக்களவையின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சோம்நாத் சட்டர்ஜி. 98. முஸ்லிம் பல்கலைக்கழகம் உருவாக முன்னோடியாக இருந்தவர் சர் சையத் அகமது கான். 99. இந்தியாவில் வெள்ளியின் தரத்திற்கு பதிலாக தங்கத்தை அறிமுகம் செய்வதற்கு ஆதரவு அளித்தவர் லிட்டன் பிரபு. அடுத்து 100. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஃபர்ஸ்ட் வந்து அமைச்சரவை தூதுக்குழு ஆப்ஷன் வந்து மூணாவது கொடுத்துருக்காங்க 1946 பிப்ரவரி. ராஜகோபாலாச்சாரி திட்டம் 1944 மார்ச் நாலாவது ஆப்ஷன். அடுத்து வேவல் திட்டம் 1945 ஜூன் செகண்ட் ஆப்ஷன். கிரிப்ஸ் குழு வந்து 1942 மார்ச்.
101. அமெரிக்காவை உருவாக்கும் முன் 13 அமெரிக்க குடியேற்றங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவை? இங்கிலாந்து. அமெரிக்க சுதந்திர போரில் ஆங்கில படைகளுக்கு தலைமை தாங்கியவர் வில்லியம் ஹவா. அமெரிக்காவில் தேசிய வங்கியை நிறுவியவர் ஹாமில்டன். கீழ்காணும் குறியீட்டை பயன்படுத்தி பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2வை பொறுத்துக. ஜிம்னோசேகி உடன்படிக்கை 1895 நாலாவது ஆப்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா சீன புரட்சி 1911 மூணாவது ஆப்ஷன். நான்கின் உடன்படிக்கை 1842 மூணாவது ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன். பெய்ஜிங் உடன்படிக்கை 1860. 105. சீனாவில் கலாச்சார புரட்சியை தொடங்கியவர் மா சே துங். பின்வருவனவற்றுள் எந்த போர் அமெரிக்கா உள்நாட்டு போரில் இடம்பெறவில்லை என்பதை கண்டறிக. பல்க் போர். 107. எந்த கூற்றுகள் சரியானவை? 1, இது வந்து 1 3 சரி. முதல் கூற்று என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் கல்வித்துறையின் சிறந்த சாதனையாக கருதப்படுவது டோக்கியோ பல்கலைக்கழகம் நிறுவியது. அடுத்து மூணாவது, ஜப்பானில் 1880இல் டோக்கியோ இசைப்பள்ளி நிறுவப்பட்டது. 108. கீழ்காணும் குறியீட்டை பயன்படுத்தி பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2வை பொறுத்துக. இது வந்து ஸ்டார் கொஸ்டின் ஆயிடுச்சு. அடுத்து 109. பழம்பெரும் புத்தர் என்று அறியப்பட்ட சீன ஆட்சியாளரின் பெயரினை கூறுக. ஜூ சி. சிமோனோஸ்கி உடன்படிக்கை எந்த நாடுகளுக்கு இடையே கையெழுத்தானது? சீனா மற்றும் ஜப்பான். Option C. அடுத்து மெனிபெஸ்ட் டெஸ்டினி என்ற பதத்தை உருவாக்கியவர் ஜான் ஓ சுலைவன். 112. எந்த அமெரிக்கா ஜனாதிபதியின் ராஜதந்திரம் கவ்பாய் ராஜதந்திரம் என்று அறியப்பட்டதுன்னா தியோடர் ரூஸ்வெல்ட். 113. மார்ட்டின் லூதர் கிங் சித்தாந்தத்தின் மீது தாக்கத்தினை ஏற்படுத்திய இந்திய தலைவரின் பெயரினை குறிப்பிடுகன காந்தி. கருப்பு செவ்வாய் என்ற பதம் கீழ்கண்டவற்றில் எந்த நிகழ்வோடு தொடர்புடையது? பெருமந்தம். அமெரிக்காவில் முதன் முதலாக இங்கிலாந்திலிருந்து குடியேறிய கிறிஸ்தவ சமய பிரிவினரின் பெயரினை கூறுக. பியூரிட்டன்கள். பின்வருவனவற்றுள் கிபி 1898 ஸ்பானிய அமெரிக்க போர் பற்றி எது சரியானது அல்ல? ஆப்ஷன் பி, ஸ்பெயினுக்கு எதிரான நடவடிக்கையிலான அமெரிக்கர்கள் எதிர்த்தனர். ஸ்பெயினுக்கு எதிரான நடவடிக்கையை வந்து அமெரிக்கர்கள் எதிர்த்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் வந்து சரியானது அல்ல. மற்ற எல்லாம் கரெக்டு தான். என்னென்ன கரெக்டுங்கிறத பார்த்துடலாம். கரிபியன் கடல் பகுதியில் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக பசிபிக் பெருங்கடல் பகுதியின் நிலப்பரப்புகள் கிடைத்தன. பாரிஸ் உடன்படிக்கை. எந்த இணை தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. த ஜங்கிள் டார்பல், இதான் வந்து தவறானது. அடுத்து 118 ஜப்பானின் கிபி 1868 மீச்சியின் மற்றொரு பெயர் ஜிண்டோ தேசியம். 119 ஜப்பானிய அரசியல் அமைப்பினை உருவாக்கியதில் தலைமை பங்கினை வகித்தவர் இளவரசர் இட்டோ. கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது என்பதை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் பி தான் தவறானது. கிறிஸ்தவ தூதுக்குழு இது வந்து 1829 ஆன்சர் கிடையாது. மற்றெல்லாம் கரெக்ட் தான். 1986இல் நடைபெற்ற இரண்டாவது சார்க் உச்சி மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் ராஜீவ்காந்தி. 122 இந்திய தலைநகரை கொல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் ஐந்தாம் ஜார்ஜ். அடுத்து ஸ்டார் கொஸ்டின் 123 என்ன கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இந்திய மாநில உருவாக்கத்தினையும் உருவாக்கிய ஆண்டையும் பொறுத்துக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்போ உருவானங்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டார் கொஸ்டினாக கொடுத்துட்டாங்க. அடுத்து 124 இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியது பெரிய தவறு என கண்டித்த ஆங்கிலேய பிரதிநிதி கிளமண்ட் அட்லி. 125 எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமதர்ம சமுதாயம் மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன? 42வது சட்ட திருத்தம். 126 1945ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் நாள் வேவல் பிரபுவால் தொடங்கப்பட்ட சிம்லா மாநாட்டில் எத்தனை அரசியல் தலைவர்கள் பங்கேற்றனர்? 21 தலைவர்கள். 127 பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சட்டவிரோத கடத்தல் தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1956. 1878ஆம் ஆண்டு தாய்மொழி பத்திரிகை சட்டத்தினை கொண்டு வந்தவர் லிட்டன் பிரபு. பின் வருவனவற்றை பொறுத்துக. இண்டிகோ விவசாயிகள் புரட்சி ஏ, அதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து 2 1860. ஆப்ஷன் பி வந்து சந்தால் புரட்சி. சந்தால் புரட்சிக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1855லேருந்து 1856. அடுத்து மாப்பிளா எழுச்சி 1921. தக்கான கழகம் 1875. 130 கீழ்குறிப்பிட்டுள்ளவற்றில் எது சரியாக பொருத்தப்படவில்லை? சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வுக்கூடம் வந்து மும்பை. இது வந்து சரியான ஆன்சர் கிடையாது. அதெல்லாம் கரெக்டு.
கீழ்கண்டவற்றை பொறுத்துக. குலசேகர மடம், அழகர் கோவில். ரெண்டாவது அம்லாலா தடம், திருநகர். திருமங்கை மன்னர் மடம், திருக்குறன்குடி. 132. இந்தோ யவனர்களை பற்றிய குறிப்பு எந்த புத்தகத்தில் உள்ளது? மதுரை காஞ்சி. 133. எந்த கல்வெட்டு விஷ்ணுகோபன் என்ற பல்லவ மன்னன் காஞ்சிபுரத்திலிருந்து ஆட்சி புரிந்ததை குறிப்பிடுகிறது? சமுத்திரகுப்தனின் அலகாபாத் தூண் கல்வெட்டு. 134. திருவள்ளம்போர் நடந்த வருடம் 910 to 911 கிபி. 135. எந்த ஒன்று இந்தியாவின் ஆங்கில கல்வியின் பட்டயம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்காக கட்ஸ் கல்விக்குழு. 136. மதுரா விஜயம் என்ற புத்தகத்தை எழுதியவர் கங்காதேவி. 137. 9வது உலகத்தமிழ் மாநாடு நடந்த இடமும் வருடமும் ஜூன் 23 டு ஜூன் 27 தேதி வரை நடைபெற்றது. 2010 கோயம்புத்தூர் இடம். சங்க காலத்தில் சிலம்புக்களி நோன்பு என்பது எதனுடைய தொடர்புடைய முக்கிய சடங்கு? திருமணம். 139. சங்கிரண ஜாதி என்ற பட்டத்தை பெற்ற பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன். 140. சோழர்கள் ஆட்சியில் மாதண்ட நாயகம் என்று அழைக்கப்பட்டவர்கள் யாவர்? படைத்தளபதிகள். 141. கீழ்கண்டவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா நெய்க்டா உடன்படிக்கை வந்து கிபி 1737, இது வந்து தவறான ஆன்சர். அடுத்து லூயிசியானா வாங்குகை டேஸ் ஆட்சியில் நடைபெற்றது. Thomas Jefferson. 143. அமெரிக்க இந்திய நாடுகளின் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது செப்டம்பர் 17 கிபி 1787. 144. 1833ஆம் ஆண்டு டேஸ் சங்கம் அமெரிக்காவில் துவங்கப்பட்டது. அடிமை எதிர்ப்பு சங்கம். 145. அவசர கால வங்கி சட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? Franklin D Roosevelt. 146. இரண்டாம் உலகப் போரின் போது பிரேசில் கடலோரப் பகுதியில் ஜெர்மானியால் மூழ்கடிக்கப்பட்ட அமெரிக்க கப்பலின் பெயர் ராபின் மூர். 147. நான் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டேன் மற்றும் அதிகார பலத்தையும் விரும்ப மாட்டேன். இக்கூற்றை கூறியது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆபிரகாம் லிங்கன். 148. எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜப்பான் கொரியாவிடமிருந்து ஒரு துறைமுகம் மற்றும் கூடுதல் மாகாண உரிமையினை பெற்றதுன்னா கிங்வா ஒப்பந்தம்.
149. புதிய இளைஞர் என்ற இதழ் டேஸால் தொடங்கப்பட்டது. செந்து யூ. 4 வல்லமை நாடுகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் பிரிட்டன், அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ். 151. கீழ்வருவனவற்றுள் எந்த பிரச்சனை கையோட்டா மாநாட்டோடு தொடர்புடையதுன்னா உலக வெப்பமயமாதல். 152. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? 1, 2, 4 சரியானவை, 2 மட்டும் தவறானது. ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா, காஸ்பாக்கள் ஆஸ்திரிய ஹங்கேரியில் ஆட்சி செய்தவர்கள், 1 ரைட்டு. அடுத்து 3 பார்த்தீங்கன்னா, இரண்டாம் ஜோசப் 1765 புனித ரோமானிய பேரரசரானார். அடுத்து பிரெடரிக் பிரஸ்யாவை ஆட்சி செய்தவர். இந்த 3 ரைட்டானது, 2 மட்டும் தவறு. அடுத்து 153. பின்வரும் போர்களில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. 4 மட்டும் தவறு, மற்ற 3மே ரைட்டு தான். என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, டிரபால்கர் போர் வந்து 1803, இது இந்த ஆண்டு கிடையாது, அதனால் இது வந்து தவறு. பின்வருவனவற்றை பொறுத்துக. இது வந்து ஸ்டார் கொஸ்டின் ஆயிடுச்சு. 154 என்பது. அடுத்து பார்க்கலாம். 155. பின்வருவனவற்றுள் அணிசேரா நாடுகளால் ஆதரிக்கப்படாதது எதுன்னு கேட்டால் எந்த இராணுவ கூட்டமைப்பிலும் உறுப்பினராக இருக்க வேண்டும். அடுத்து 156. ரஷ்யாவின் கடைசி சார் மன்னர் யாருன்னா இரண்டாம் நிக்கோலாஸ். 157. எத்தனையாவது உச்சி மாநாடு 1995ஆம் ஆண்டு புதுடெல்லியில் நடைபெற்றது? 8வது உச்சி மாநாடு. 158. 1832ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் முதல் பாராளுமன்ற சீர்திருத்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜான் ரசல் பிரபு. 159. வெஸ்ட்பீலியா அமைதி உடன்படிக்கையின் போது பிரான்சின் கார்டினலாக இருந்தவர் ரிசலியூ. 160. கிபி 1950 நேட்டோ படைகளின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் ஐசன்ஹோவர். 161. அரசியல் பிரச்சனைகளுக்கு கணிதவியல் கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தியவர் யார்? ரெனி டெஸ்கார்ட்ஸ். 162. மனிதனின் உரிமைகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஸ்டார் கொஸ்டின். 163. எந்த அமைதி ஒப்பந்தத்தின் மூலம் கொரியாவின் சுதந்திரத்தை ஜப்பான் அங்கீகரித்தது? ஜான் பிரான்சிஸ்கோ 1951. பர்சியன் வர்த்தக சங்கம் சோல்வரின் சொல்லுவாங்க. எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா 1834. 165. 2001 தாலிபான்களின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் தேசிய அரசாங்கத்தை அமைத்தவர் ஹமீத் கர்சாய். 166. எந்த ஒப்பந்தத்தின்படி துருக்கியின் அதிகாரத்தின் கீழ் கிரீஸில் சுயாட்சி அரசாங்கம் உருவாக்கப்பட்டதுன்னா லண்டன்.
அடுத்து ஒரு புத்தகத்தின் பெயர் கேட்டிருக்காங்க. Principles of morals and legislation என்ற நூலை எழுதியவர் வந்து ஜெர்மி பெந்தாம். அடுத்து 168 டேசாம் ஆண்டு பேபியன் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது ஸ்டார் கொஷின். 169 அறிவியல் கழகத்தை பெர்லினில் தோற்றுவித்தவர் பிரெடரிக் the great. Dash நகரங்களுக்கிடையே முதல் பயணிகள் விமான சேவை 1919ஆம் ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா லண்டன் மற்றும் முதல் பாரிஸ் வரை. 171 பின்வருவனவைகளில் எவை தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னா வெரோனா 1825. 172 பின்வரும் கூற்றுகளில் எது எவை தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. 3 மட்டும் தவறு. 3ல் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா லூயி பிலிப்பின் ஏதோ சதிகார ஆட்சியை பிரான்ஸ் ஏற்றுக்கொண்டது, இதுதான் தவறாக கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா ஆப்ஷனுமே கரெக்டு தான். வீடியோ பாஸ் பண்ணி அப்படியே வாசித்து பார்த்துக்கோங்க எது கரெக்டுங்கிறத. அடுத்து 173 பின் வருபவைகளில் பிராங்க்போர்ட் பாராளுமன்றம் பற்றி சரியானவை யாவை? 1, 2 மற்றும் 3 சரி. 1ல் என்ன கொடுக்கான்னு பார்த்தீங்கன்னா மே 1848 பாராளுமன்றம் கூடியது. பாராளுமன்ற கூட்டங்களில் சுமார் 528 தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றனர். 2 சரிதான். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ரைட் தான். 3 என்னென்னா ஒருங்கிணைந்த ஜெர்மனிக்கு ஒரு புதிய அரசியல் அமைப்பை வழங்குவதே இதன் நோக்கமாகும். 4, 5 தவறு. அடுத்து 174 பின்வரும் எந்த உடன்படிக்கைகள் மாஸ்கோவில் கையெழுத்தாயின? 1 மற்றும் 3. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அணு ஆயுத சோதனை தடை உடன்படிக்கை, அபாயகர ஆயுத வரையறை உடன்படிக்கை 1. பனிப்போருடன் தொடர்புடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளின் சரியான காலவரிசையினை கண்டறிய. ஃபஸ்ட்டு வந்து ஏ கொடுத்துருக்காங்க வாஷிங்டன் ஒப்பந்தம், அடுத்து பி மாஸ்கோ உச்சி மாநாடு, அடுத்து நாலாவது ஆப்ஷன் விளாடிவாஸ்டாக் உச்சி மாநாடு, அடுத்து மூணாவது ஹெல்சிங்கி மாநாடு. இங்கே சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ பி டி சி. 176 பின்வருபவைகளில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? இரண்டாம் உலகப் போருக்கு பிற்கான காலம். இரண்டாம் உலகப் போருக்கு பிரதான காலம், அதுக்கு அடுத்த காலம். ஆப்ஷன் டி தான் தவறு. இத்தாலிய குடியரசு பியரி மெண்டிஸ்.
177 பின் வருவைகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. காகித மார்க்கை திரும்ப பெற நேச நாடுகள் டரன்யங்கை நிறுவின. பின் வருவனவைகளில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? சமய சகிப்பு சட்டம் 1690 தான் தவறானது. அடுத்து 179 பிரிட்டிஷ் ஆப்பிரிக்கா காலனிகள் 1 2 3 ஆன்சர். கானா, கென்யா, தென்னாப்பிரிக்கா ஒன்றியம். 2 வந்து நைஜீரியா, சியரா லியன், அடுத்து தங்கனிகா, உகாண்டா. இந்த 3 தான் சரியான ஆப்ஷன். அடுத்து 180 லாஸ்ட் கொஸ்டின். இது வந்து ஸ்டார் கொஸ்டினாக கொடுத்துட்டாங்க. இது என்ன கொஸ்டின் மட்டும் பார்த்துடலாம். நிறுவனங்கள் மற்றும் நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.